கலைகள் எங்கே காக்கப்படுகிறது என்பது நமது நோக்கமல்ல, கற்கும் குழந்தைகள் காக்கப்பட வேண்டும் என்பதே இப்பதிவின் நோக்கம்.
கம்பு சுத்தி பழகியாச்சு, எதிரடி பாடமும் போட்டாச்சு. நம்மளுக்கே நம்ம டெஸ்ட் வச்சு பார்க்கணுமே. மாஸ்டருக்கே தெரியாம டெஸ்ட் வச்சு பார்ப்போம். கொஞ்சம் பேர் நிற்கிறாங்க, பம்பளுத்து பார்ப்போம்.
டேய், சின்ன பையன் உங்களை பத்தி மரியாதை இல்லாம பேசிக்கிட்டு இருக்க, என்னடா பண்ணிட்டு இருக்கீங்க?
ஏ ப்ளூ சட்டை, இங்க வாடா, ஏன்ட்ட பேசுறா?
சின்ன என்ன எல்லாத்தையும் மரியாதை இல்லாம பேசிக்கிட்டு இருக்க? போட்டேன்னா ஏன்
சும்மா வாயிலே பேசிட்டு இருக்க, கம்பு வச்சிருக்கல, சண்டைக்கு வா, என் கூட மோதி பாரு.
போர்டு போட்டா பரவாயில்ல, பின்னாடி எதுவும் பிரச்சனை ஆயிருமோன்னு பாக்குறேன். மாஸ்டருக்கு தெரிஞ்சா நம்மளை கிளாஸ் விட்டு வெளியில துரத்திடுவாங்க. அதுதான் இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
யோ என்னையா யோசிக்கிற, வாயா இங்க.
டேய் டேய்,
முடிஞ்சா என் கூட மோதி பாரு. சண்டை போடாதீங்க, சண்டை போடாதீங்க, அண்ணா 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 சண்டை போடாதீங்க. மாஸ்டர், மாஸ்டர்,
அப்பா
உங்க அண்ணனா சண்டை போட்டுட்டு
சண்டை போடுறாங்களா? யாருப்பா?
சர்வேஸ்னா
உங்களுக்கு இதே வேலையா போச்சு. எங்க வைங்க? டேய், என்னடா பண்றீங்க?
என்ன பண்ண சொன்னா என்ன பண்ணுறீங்க? என்னடா கேட்குறீங்க? ஆ, என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? சர்வீஸ் என்ன பண்ணிட்டு இருக்க? எதிரடி பாடம் பண்ணுறதியா? அவன் சண்டை பண்ண சொல்ற, நீ பாடம் பண்ணிட்டு இருக்க. என்ன பண்ண? எல்லாம் கை காலெல்லாம் பிடிச்சிருக்காங்க. இவனுக்கு என்ன ஆச்சு? ஏய் என்னடா கழுத்தடியா?
ஆமாங்க மாஸ்டர்.
இவன் வயிற்று பிடிச்சிருக்காரே, உனக்கு என்னடா வயிற்றுல அடிக்கிறானா?
வயிற்று மாஸ்டர்.
என்னடா இது? இன்னொருத்தங்க ஏய் என்னடா
ஷோல்டர்ல அடிச்சிட்டாங்க மாஸ்டர்.
சோறு அடிச்சானா?
ஆமாங்க.
ஏன்னா ஒரு சின்ன பையன்கிட்ட போய் ஏய் உன்னை யாருக்கு உன்னை ப்ராக்டிஸ் பண்ண சொன்னாங்க?
ஆமாங்க சார்.
எதுக்கு இந்த வேலையை பார்த்துட்டு இருக்கிற? ம், ஒழுங்கிற மாதிரிலாம் இருக்கக்கூடாது.
மாஸ்டர் அவங்க தான் மாஸ்டர் சண்டை போட்டாங்க.
அவங்க சண்டைக்கு கூப்பிட்டாங்கன்னு என்கிட்ட தான் சொல்லணும். ஆ, எதிரி மேலே எதிரி. ஏய் எதிரி ஆளு தான் வளர்ந்துருக்கானுங்க, கொஞ்சமாவது அறிவு இருக்கு உங்களுக்குலாம். ஆ, என்னென்ன பண்ணிட்டு இருக்கீங்களா? உங்கள் பேரண்ட்ஸ் யாரா பதில் சொல்கிறது? இது என்ன சண்டை போட்டு அடிதடி பண்ணுற விளையாட்டு நினச்சிட்டு இருக்கீங்களா? ஆ, இல்லை அதான் நினச்சிட்டு இருக்கிறீங்க? சொல்லு.
இல்லைங்க மாஸ்டர்.
உங்கள் பேரண்ட்ஸை வர சொல்லு நாளைக்கு, சரியா?
ஓகேங்க.
இது கரெக்டாக இருந்தால் மட்டும்தான் நான் சொல்லித் தருவேன். இந்த மாதிரி வேலையெல்லாம் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா துரத்தி விட்டுருவேன் வெளியே, புரியுதா? ஏய் உனக்கு சேர்ந்தா சொல்கிறேன், புரியுதா?
சரிங்க மாஸ்டர், புரியுது மாஸ்டர்.
ஆள் இருக்க சைஸை பாரு. இவனுக்கு வந்து இப்போ தம்பி விளையாட்டை விளையாட்டாக எடுத்துக்கணும். விபரீதமாக எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த கலையை அழிஞ்சு போனதுக்கு முக்கியமான காரணம் என்ன தெரியுமா? இந்த மாதிரி பிரச்சனையால தான். சிலம்பம் வந்து பல வருஷமாக பல காலங்களாக இருக்குது. ஆனால் என்ன ஆச்சு இப்போ? இன்றைக்கி ஸ்போர்ட்ஸும் சொல்லி அதை டம்மி ஆக்கி கை கால் பல்லெல்லாம் ஒடிச்சு கிடிச்சு எல்லாத்தையும் பிடுங்கி போட்ட மாதிரி கிடக்குது. அது உண்மையான சிலம்பம் நீங்கள் இப்போ கற்றுக்கிட்டு இருக்கிறது கிடையாது. ஆனால் உண்மையான சிலம்பம் வந்து நம்ம சொல்லித்தரோம்னா அதுக்கான மாஸ்டர்கள் வந்து எங்கேயோ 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 இருப்பாங்க, எல்லாருமே கிடையாது, சரியா? அப்படிப்பட்ட அருமையான ஒரு நல்ல கலை இது. எதிரடி பாடங்கள் வந்து முறையாக கற்றுக்கணும், நல்ல ஆசான்ட்ட கற்றுக்கணும், பயிற்சி கரெக்டாக இருக்கணும். உங்கள் விளையாட்டெல்லாம் கொண்டு வந்து இதில் காட்டக்கூடாது, சரியா? சொல்ல புரியுதா? அங்கே போங்க, சரியா? போய் ஓய்வெடுங்க, நான் வர்றேங்க, சரியா? ஆ, நீ தப்பு பண்ணீங்களா?
பண்ண மாட்டேங்க.
தொலைச்சி விடுவேன், தொலைச்சி. வயசுக்கு ஏற்ற வேலையை தான் பார்க்கணும், புரியுதா?
சரிங்க.
போடாங்க நடக்கடா. உங்க மேல நான் கடுமையான கோபத்தில் இருக்கேன், சரியா? அதாவது விளையாட்டை விளையாட்டாக தான் எடுத்துக்கணும், விபரீதமாக எடுத்துக்க கூடாது. நான் சொல்ல வேண்டிய கருத்தை சொல்ற கேட்டுக்கோங்க. இந்த சிலம்ப கலையானது வந்து ரொம்ப மிக அற்புதமான கலை. இதை முறையாக சொல்லிக் கொடுக்கறதுக்கு இன்னைக்கு யாரும் இல்லை. தெரிஞ்சுக்கிட்ட கலையை அப்படியே மேம்படுத்தி தான் கொடுத்துட்டு இருக்கிறாங்க. ஆனால் நல்ல முறையில் நம்ம கற்றுக் கொடுக்கணுங்கிறது தான் என்னோட விருப்பம், சரியா? ஒழுக்கம் அப்படிங்கிறது தான் சிலம்பத்தோட முதல் அத்தியாயம்.
நம்ம கிட்ட ஆயிரம் திறமை இருக்கும், என்ன வேணா செய்யலாம். அந்த தனி மனித ஒழுக்கம் இல்லைன்னு சொன்னோம்னா ஒண்ணுமே பண்ண முடியாது. சரியா? அப்படிப்பட்ட ஒரு வீரக்கலையை தான் நம்ம கையில வச்சிருக்கோம். இந்த கலையை கத்துக்கிட்டோம்னா சின்ன பையன்லேருந்து பெரியவங்க வரைக்கும் யாருக்கு இதுல அடிபட்டாலுமே எல்லாருக்குமே வலிக்கும். எல்லாரும் உயிர் தானே, எல்லாருக்கும் வலிக்கும். அதனால நமக்கு பக்கத்துல யார் நிக்கிறாங்க, என்ன பண்றாங்க, எல்லாம் கவனமா பண்ணிட்டு தான் இந்த கம்பை கையிலேயே எடுக்கணும். கம்பை இப்படி வாங்குறோம் உடனே எடுத்ததுமே பாரு, நிறைய பேர் இப்ப கவனிப்பீங்க, எடுத்துமே இப்படி இப்படிங்குவாங்க. அதெல்லாம் தப்பு. சரியா? சின்ன குழந்தைங்க நீங்க முறையா பண்ணுங்க. ஏதாவது பிரச்சனைன்னு சொன்னீங்கன்னா முதல்ல போய் உங்க குருநாதர்கிட்ட சொல்லுங்க. மாஸ்டர்ஸ் இருப்பாங்கல்ல, அவங்கள்ட்ட சொல்லுங்க. அதை விட்டு நீங்களே வந்து முடிவு எடுக்க கூடாது. சரியா? இது வந்து ஒரு உங்களுக்கு ஒரு பாடமா இருக்கட்டும். சரியா? ஆமா, உங்களுக்கு சேர்த்தி தான் சொல்றேன். சரியா? அதனால ஒன்றாக இருப்போம், ஒன்றாக வளர்வோம், ஒற்றுமையே ஓங்கச் செய்வோம். சரியா? இனிமேல் இந்த மாதிரி விஷயங்களை பண்ணாதீங்க. ஓகே? ரைட். சிலம்பம் என்னைக்குமே ஒரு அற்புதமான கலை. அது கையில கிடைக்கிறவங்களுக்கு தான் கிடைக்கும், எல்லாத்துக்கும் கிடைக்காது. ஒரு லட்சம் பேர் இருக்கிறாங்கன்னா அந்த ஒரு லட்சம் பேர்த்துக்குமே சிலம்பம் எடுத்து சுத்தக்கூடிய வாய்ப்புகள் இருக்காது. புரியுதா? யார் கைக்கு இந்த சிலம்பம் போகணும்னு இருக்கோ அவங்க மட்டும்தான் எடுத்து சுத்த முடியும். எல்லாருமே கையில கிடைச்சவங்களாம் மாஸ்டர் ஆக முடியாது, வீரர் ஆயிட முடியாது. புரியுதா? அதனால நல்ல பண்புகளையும் நல்ல ஒழுக்கத்தையும் கற்றுக் கொடுக்கக்கூடியது இந்த கலை. அந்த கலையோட பேரை கெடுத்துறாதீங்க தயவு செய்து. அறகுறையா கத்துக்கிட்டு நானும் மாஸ்டர் நானும் மாஸ்டர் நானும் மாஸ்டர்னு சொல்றதை விட முழுமையா கத்துக்கிட்டு நானும் சிலம்பம் கத்துருக்கேங்க அப்படின்னு பணிவா போறதுதான் சிலம்பத்துக்கு ரொம்ப நல்லது. சரியா? ஓகேவா? ம் சொல்லுங்க.
சாரி மாஸ்டர், தெரியாம பண்ணிட்டோம். வாழ்நாள்ல தெரியாம பண்ண மாட்டோம், யாரையும் பண்ண விட மாட்டோம்.
ரொம்ப மகிழ்ச்சியா இருக்குப்பா, கேட்கறதுக்கே பெரிய சந்தோஷமா இருக்கு. ஒரு மனுஷன் திருந்திட்டானாவே அதே பெரிய சந்தோஷம் தான். குழந்தைகளாக நீங்க உடனே புரிஞ்சுக்கிட்டீங்க பாத்தீங்களா? அதுதான் எனக்கு ரொம்ப பிடிச்சது.
மாஸ்டர், வயசுக்கு தகுந்த மாதிரி நான் பண்ணல மாஸ்டர். சாரி மாஸ்டர்,
வயசுக்கு தகுந்த மாதிரி பண்ணல.
பண்ணல.
ஓகே, பாத்தியா, உணர்ந்துட்டான் பாத்தீங்களா? வயசுக்கு தகுந்த மாதிரி நான் பண்ணலாம் மாஸ்டர், என்னை மன்னிச்சிருக்க மாஸ்டர்னு சொல்ற பாத்தியா? இந்த பண்பு தான் நமக்கு வேணும். தப்பு செஞ்சா தப்பு தான், அது உடனே அதுக்கு என்ன பண்ணணும்? இமீடியட்டா மன்னிப்பு கேட்டு பழகுங்க. சரியா? அப்ப எல்லாமே சரியா போயிடும். உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய ஒத்துமை வந்து ஓங்கணும். எங்க எல்லாம் கை கொடுத்துங்க, எல்லாம் ஒண்ணுக்குள்ள ஒண்ணா கை கொடுத்துங்க. நமக்குள்ள ஒன்றும் இருக்க வேறுபாடே இருக்கக்கூடாது. கருத்து வேறுபாடு, கலைகளுக்குள்ள கருத்து வேறுபாடு இருக்கக்கூடாது. சரியா? ஓகே, மிக்க மகிழ்ச்சியா இருக்கு, சந்தோஷமா இருக்கு. வணக்கம். மாஸ்டர் கராத்தே ஃப்ரம் கோயம்புத்தூர். மீண்டும் சந்திப்போம் அடுத்த பதிவில். நன்றி.
குழந்தைகளுக்குள் பகை என்னும் புகை ஏற்படும் பொழுது சிலர் அதை பற்ற வைத்து நெருப்பாக மாற்றிவிடுவார்கள். நல்ல குழந்தைகளுக்கு நாம் செய்யும் துரோகமாகத்தான் இதை கருத வேண்டும். குழந்தைகளுக்கு நல்லதே கற்றுத் தருவோம். கலைகளுக்குள் வேறுபாடுகள் இல்லாமல் கலைகளை அகற்றி அவர்களது எதிர்காலத்தில் ஒரு நல்ல ஒரு வெளிச்சத்தை நாம் தர வேண்டும். அதுதான் ஆசிரியரான நமது கடமை. நல்ல குழந்தைகளை உருவாக்கி நாட்டுக்கு மட்டுமல்ல வீட்டுக்கு நாம் பெருமை சேர்ப்போம். நற்குணங்களை கற்றுத்தந்து அவர்களை அன்போடு அரவணைத்து பல கலைகளை கற்றுத்தர நாம் வழிவகுப்போம். நன்றி. உங்களை மாஸ்டர் கருத்துக்கள் ஃப்ரம் கோயம்புத்தூர்.